தமிழகத்தில் இஸ்லாமிய சகோதரர்கள்னால இந்த தமிழ் மண் அடைந்த பெரும் புகழ், வளர்ச்சி, நாகரிகம், கலாச்சாரம், பண்பாடு அப்படின்னு தொடர்ச்சியாக நிறைய தகவல்களை இந்த மாதிரியான வீடியோக்கள் மூலமாக நம்ம பகிர்ந்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நம்ம பகிர போகிறது தமிழக இஸ்லாமியர்கள் தமிழ் சமுதாயத்துல தலைமுறை தலைமுறையாக பேணப்பட்டு வந்த பண்பாடு, நாகரிகம் ஆகிய நிலைகள்ல புதிய கலப்புகளும் வார்ப்புகளும் நிகழ்வதற்கு பெரும் நெம்புகோலாக இருந்திருக்காங்க. தமிழக கலை, இலக்கியம், வாழ்க்கையியல், சமய ஒழுகலாறுகள்ல இவை காலூன்றி பரிணமித்து இன்றைக்கு வரைக்கும் பிரதிபலித்து வருகிறது அப்படின்னு சொன்னா அதை யாராலும் மறுக்க முடியாது. சரி, சோழர் ஆட்சி காலத்துல நாகையில புத்த விகாரம் ஒன்று நிறுவ அனுமதி அளிக்கப்பட்டதை ஆனைமங்கல செப்பேடு விவரிக்கிறது. காலப்போக்குல எத்தனையோ விதமான மத கோட்பாடுகள் மக்களால ஏற்றுக்கொள்ளப்பட்டு மன்னர்களால மதிக்கப்பட்டாலும் இஸ்லாம் மதத்திற்கு ஏற்பட்ட சூழ்நிலையும் ஆதரவும் வேறு எந்த மதத்துக்கும் ஏற்படவில்லை அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம். இதயபூர்வமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் சிலரானாலும் இஸ்லாமிய சிந்தனைகள்ல ஈடுபாடு கொண்டு எதிர்ப்பு அணியில சேராதவங்க பலர். இஸ்லாத்துக்கு ஆதரவு திரட்ட அனல்வாதம், புனல்வாதம் போன்ற நேரிடையான கொள்கை விளக்கங்களுக்கு அவசியம் ஏற்படவில்லைன்னு சொல்லலாம். இதன் காரணமாக தமிழ் மண்ணில ஆழமா வேரோடிய இந்த புதிய வித்துக்கு தமிழ் சமுதாயம் அனுகூலமான ஒரு விளை நிலமாகவே விளங்கி இருக்கிறது. தங்கள் வாழ்க்கை நெறிய வல்லவன் வகுத்தருளிய திருமறையின்படி வகுத்து கொண்டாலும் தாங்கள் வாழும் சூழ்நிலை, சமூக அமைப்பு காரணமாக தங்களுக்கு இல்லாத பழக்க வழக்கங்களை வெறுத்து ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவைகளை அவர்கள் பொறுத்து கொள்ள வேண்டியது இயல்பாக விட்டது. வரலாற்று நிகழ்ச்சிகள் சில இதனை வலியுறுத்துகிறது. நம்ம கொஞ்சம் பின்னோக்கி போனோம்னா பாண்டியன் சடையவர்மன் வீரபாண்டியன் ஆட்சி காலத்துல ராமநாதபுரம் மாவட்டம் கிழக்கு கடற்கரையில உள்ள தீர்த்தாண்ட தானத்து கல்வெட்டுல இவ்வூரில் இருக்கிற 5 வண்ணமும் மணி கிராமத்தாரும் ஆரியரில் சாமந்த பண்டசாலையும் பட்டாரியரும் தோயாவத்திர செட்டிகளும் தென்னிலங்கை வளஞ்சியரும் கைக்கோளரும் தூசுவரும் வாணியரும் நீண்ட கரையாரும் கூடி கோயில் திருமுன்னிலே நிறைவுற கூடியிருந்து அந்த ஊர் திருக்கோவிலில் திருப்பணி பற்றி கலந்து முடிவெடுத்திருக்காங்க. இந்த கலந்துரையாடலுக்கும் ஒருமித்த முடிவிற்கும் இஸ்லாமியர்களான 5 வண்ணத்தவரும் கட்டுப்பட்டதாக தெரிகிறது. மேற்கண்ட இந்த பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது 13ஆம் நூற்றாண்டுல மட்டும் இல்லாம தொடர்ந்து பிந்தைய நூற்றாண்டுகள்லையும் தமிழக இஸ்லாமியர் தாங்கள் வாழும் சமுதாயத்தை சேர்ந்த இந்து சகோதரர்களின் மத உணர்வுகளை மதித்தவங்களாக சமய பொறையோட வாழ்ந்திருக்கிறாங்க என்பதற்கு இன்னும் 2 கல்வெட்டு செய்திகள் இங்கு குறிப்பிடப்படுகிறது. முதலாவது என்னன்னா, மதுரையில விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் ஆட்சி நடைபெற்ற போது கிபி 1719 நிகழ்ந்த சம்பவம். மதுரை மாவட்டம் வெற்றிலைக்குண்டு கிராமத்துல ஆலயம் ஒன்றை பராமரிப்பது சம்பந்தமா அந்த ஊரின் குடிகளான கோமுட்டி, கவண்டன், கைகோலன், நாடார், வாணியர், செட்டி, நத்தமடை, இஸ்லாமியர் ஆகிய 8 சமூகங்களின் பிரதிநிதிகளும் கூடிய கூட்டத்துல தங்களது வியாபாரத்துல கிடைக்கும் லாபத்துல ஒரு ஈவு தொகையை அந்த தர்மத்துக்கு அளிக்க ஒவ்வொரு சமூகத்தினரும் உடன்பட்டாலும் அந்த 8 சமூக பிரதிநிதிகள்ல இஸ்லாமியரது பிரதிநிதிய லெவ்வை ராவுத்தன் என்பவரும் கலந்து கொண்டு இணக்கம் தெரிவித்திருப்பது தெரிய வருகிறது. இரண்டாவது நிகழ்ச்சி திருநெல்வேலி மாவட்டம் தென்காசியை சேர்ந்த அகமதுப்பேட்டை முஸ்லிம்களை பற்றியது. அவங்க தங்கள் வாணிகம் செய்யும் ஊர்களில் குற்றால நாதர் நித்திய பூசை கட்டளை வகையராவுக்கு மகமை பணம் கொடுக்க கிபி 1788 இணங்கி எழுதிய பட்டயமாகும். நான் அந்த பட்டயத்தை உங்களுக்கு படிக்கிறேன். சாலிவாகன சகாப்தம் 1710ஆம் வருடம் செல்லான் என்ற கொல்லம் 964 ஆண்டு கீழக வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் தேதி குற்றாலநாத சுவாமி கட்டளைக்கு அசரது வாவா சாயபு அகமது பேட்டை மணியம் இஸ்மாயில் ராவுத்தன் முதலான பலரும் எழுதி கொடுத்தபடி பட்டயமாகும். சுவாமிக்கு நித்திய விழா பூஜையில கட்டளை வைத்து வரும்படி படித்தர படிக்கு நடத்து வரும் வகைக்கு நாங்க எல்லாரும் வகை வைத்து கொடுக்க ஏறு காற்று இறங்கு காற்று வாகை சை ஒன்றுக்கு மருவுட்சட்டை ஒன்றுக்கு கால் மாகாணி பணம் வீதமும் நடையூருக்கு மாகாணி பணம் வீதமும் இன்னொன்றுக்கு அரை மாகாணி வீதமும். இப்படி இந்த பாடல் வந்து கொஞ்சம் பெருசாவே போகுது. இதோட விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அதாவது அப்படி வந்து மாற்று மதத்தை சேர்ந்த கோயிலுக்கும் இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் எந்த விதமான நெருடலும் இல்லாம பணம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த விஷயம் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கு வந்து அதாவது இஸ்லாமிய சகோதரர்களை மாற்று மதத்துக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய மோதல் போக்கை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துருவாக்கம் உருவாகிற இந்த சமயத்துல இப்படிப்பட்ட பாடல்கள் மூலம் நம்ம முன்னொரு காலத்துல இருந்த நம்முடைய மூதாதையர்கள் காலகட்டத்திலிருந்தே இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எவ்வளவு ஒரு இணக்கமான சூழல் இருந்தது அப்படிங்கிறத நம்ம வரலாற்று சான்றாவே இதெல்லாம் பார்க்கலாம். அதனாலதான் இந்த விஷயத்தை நான் பதிவு பண்றேன். இத்தகைய சமய பொறை சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் காரணமாகவும் பிற அரசியல் ஊக்குவிப்புகள் காரணமாகவும் அன்றைய தமிழகத்துல வாழ்ந்திருந்த இஸ்லாமியர்களுக்கு அரசியலார் பலவித சலுகைகளை கொடுத்திருக்காங்க. அவைகள்ல சில செப்பேடுகளிலும் கல்வெட்டுகளிலும் காணப்படுது. மதுரையில இரண்டாவது பாண்டிய பேரரசின் கர்த்தாவாக விளங்கிய சடையவர்மன் சுந்தரபாண்டியன் தனது 8வது ஆட்சி ஆண்டுல மதுரைக்கு கிழக்கே உள்ள கீழ்ச்செம்பி நாட்டின் பௌத்திர மாணிக்க பட்டினத்துக்கு கீழ்ப்பால் உள்ள சோனக சாமந்த பள்ளிக்கு ஆம்பத்தூர் முதலான ஊர்களை இறை எலியாக ஆணையிட்டு உதவி இருக்கிறார். அடுத்து மதுரையில அரியணை ஏறிய சுந்தரபாண்டியன் மதுரை மாநகர இஸ்லாமிய பிரதிநிதியான ஹாஜி தாஜுத்தீன் அவர்களை காஜியாக அங்கீகரித்ததோட அவர்களது குடியேற்ற பகுதியில, அதாவது இன்றைக்கு மதுரை காஜிமார் தெருன்னு அழைக்கப்படுதுல அதுதான், அந்த சிறுபான்மை மக்களது வழிபாட்டிற்கு தொழுகை பள்ளி ஒன்றையும் நிர்மாணிக்க உதவி இருக்கிறார்.
மேலும் அந்த பள்ளியின் பராமரிப்பு செலவிற்காக விரகனூர், புளியங்குளம் கிராமத்தையும் முற்றூட்டாக வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார். இந்த பாண்டியரை போன்று சேர மன்னனான உதய மார்த்தாண்டனும் தமிழக இஸ்லாமியர்களது உதவிய செய்தியும் உள்ளது. அவர் காயல் பட்டினத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அப்பொழுது காயல்துறை சேர நாட்டின் ஆட்சி வரம்பிற்குள்ள இருந்திருக்குது. அந்த ஊரின் அண்மையில உள்ள காட்டு மக்தூம் பள்ளிக்கு வருகை தந்த விவரம் அங்குள்ள கல்வெட்டுல காணப்படுது. அதன் வாசகப்படி அந்த பள்ளி அன்று முதல் உதய மார்த்தாண்ட பெரும்பள்ளி அப்படின்னு அழைக்கப்பட்டதோட அந்த பள்ளியின் காதியாரான அபுபக்கரும் உதயமார்த்தாண்ட காதியார் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கிறார். அந்த பள்ளியின் பராமரிப்புக்காக சோனாடு கொண்டான் பட்டினம் என வழங்கப்பட்ட அந்த காயல் துறையில ஏற்றுமதி இறக்குமதி கொள்ளும் பொருளுக்கு 4 பணத்திற்கு கால் பணம் வரியாக வசூலிக்கும்படி சேர மன்னனது ஆணையும் பிறப்பிக்கப்பட்டது. இது நடந்தது கிபி 1387ல. 17, 18ஆம் நூற்றாண்டுகள்ல செம்பி நாட்டை ஆண்ட சேதுபதிகள் தமிழக இஸ்லாமியர்களது தொழுகை பள்ளி, தர்கா ஆகியவர்களுக்கு பல பல நிலக்கொடைகளை வழங்கியிருக்காங்க. அந்த அறக்கொடைகள் தொடர்ந்து தற்பொழுதும் பயன்பட்டு வருகிறது. அதன் விவரங்களை சேதுபதிகளின் செப்பேடுகளும் கல்வெட்டுகளும் விளக்குகிறது. மறவர் சீமையின் மாண்பை உயர்த்திய சேது மன்னர்களில் சிறப்புற்று விளங்கிய திருமலை சேதுபதி தமது நாட்டுல குணங்குடி கிராமத்துல, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டத்துல அமைந்துள்ள சையது முகமது புகாரி அவர்களது தர்கா பராமரிப்புக்காக கிபி 1675ல நிலக்கொடை வழங்கியிருக்கிறார். அவரை அடுத்து அரிணையேறிய கிழவன் ரகுநாத சேதுபதி காரேந்தல் மீரா சாஹிப் பள்ளிக்கு விளைநிலங்களை விட்டு கொடுத்திருக்கிறார். மற்றொரு சேது மன்னரான முத்துக்குமார விஜய ரகுநாத சேதுபதி கிபி 1744ல குணங்குடி பள்ளிவாசலுக்கு மேலும் பல நிலங்களை வழங்கியிருக்கிறார். இதே சேது மன்னர் தமது சீமையில உள்ள ஏனைய இஸ்லாமியரது புனித இடங்களான ராமேஸ்வரம், ஆப்பிள் காபில் சர்கா, ராமநாதபுரம் ஈசா சாஹிப் தர்கா, ஏறுபதி சுல்தான் சையது இப்ராஹிம் தர்கா ஆகிய நிறுவனங்களுக்கு முறையே பக்கிரி புதுக்குளம், கிழவனேரி, ஏறுபதி, மாயாக்குளம் ஆகிய கிராமங்களை அதாவது முற்றூட்டாக வழங்கியுள்ள செய்திகள் அவரது தான சாசனங்கள்ல வரையப்பட்டிருக்கிறது. மேலும் இவர் கமுதி வட்டம் பூலாங்கால் பள்ளிவாசலுக்கும் ராமநாதபுரம் வட்டம் நாரணமங்கலம் சுல்தான் பள்ளிவாசலுக்கும் பல ஏக்கர் விளைநிலங்களை வழங்கி பள்ளிவாசல் தர்மத்திற்கு உதவி இருக்கிறார். இவரை அடியொற்றி இவரது வழியினரான முத்து விஜயரகுநாத சேதுபதியும் பூலாங்கால் பள்ளிவாசலுக்கு நிலக்கொடைகளை வழங்கியிருக்கிறார். இவர்களை போன்றுதான் தமிழக இஸ்லாமியரிடம் பரிவும் பாசமும் கொண்ட நாயக்க மன்னர்களும் அவர்களது மத உணர்வுகளை மதித்து அறக்கொடைகளை வழங்கியிருக்கிறாங்க. கிபி 1585ல தஞ்சை ஆண்ட செவப்ப நாயக்கர் அந்த நகர்ல அடக்கம் பெற்றுள்ள இறை நேசரது தர்காவுக்கு வருகை தருகிற இஸ்லாமிய துறவிகளது பராமரிப்புக்காக 10 ஏக்கர் பரப்பு காணிய அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார். திருநெல்வேலி நகர்ல உள்ள பள்ளியை பராமரிக்க கிபி 1692ல மதுரை நாயக்க மன்னன் விஜயரங்க சொக்கநாதன் நிலக்கொடை அளித்திருக்கிறார். இந்த மன்னரது வழிவந்த நாயக்க அரசிகளான ராணி மங்கம்மாளும் ராணி மீனாட்சியும் கிபி 1701லும் கிபி 1733லும் மகான் நத்கர் பாபாவின் திருச்சி தர்கா பராமரிப்புக்கு சில கிராமங்களையே இறை இலையாக வழங்கியிருக்கிறாங்க. திருச்சியை அடுத்த அம்மாப்பட்டி ஜமீன்தார் தமது ஜமீன்ல இஸ்லாமியர்கள் தங்கி வாழ்வதற்குன்னு ஒரு கிராமத்தை 17வது நூற்றாண்டுல தானமா வழங்கியிருக்கிறாங்க. அந்த ஊர் இன்று ஜமீன் ஆத்தூர் அப்படின்னு சிறப்போட விளங்குது. இவர்களது முன்னுதாரணத்தை பின்பற்றி தென்பாண்டி சீமையில உள்ள ஜமீன்தாரர்களும் சிறு பாளையக்காரர்களும் இஸ்லாமியர் ஆங்காங்கு மன நிறைவோட மகிழ்ச்சியுடன் தொடர்ந்து வாழ்ந்து வர இவர்களது உழைப்பு, தோழமை, தொண்டு, ஆன்மீக வழிகாட்டுதல் தமிழ் மக்களுக்கு பயன்படும் வகையிலையும் தங்களது அன்பளிப்புகளை நில கொடைகளாக வழங்கியிருக்கிறாங்க. ரொம்ப குறிப்பா சொல்லணும்னா கிபி 1739 மதுரை வட்டத்தில் காமாட்சி நாயக்கர் என்பவரும், கிபி 1776 ஊத்துமலை சின்ன நயினா தேவர் என்ற மருதப்ப தேவரும், கிபி 1784 சிவகங்கை முத்துவடுக நாத தேவரும் இஸ்லாமியரது பள்ளிகளுக்கும் தர்காக்களுக்கும் பல நிலக்கொடைகள் வழங்கிய செய்திகள் உள்ளன. இவை அனைத்திலும் சிறப்பான செய்தி தமிழகத்துல சமய ஒருமைப்பாட்டுல ஒரு சிறந்த சின்னமாக விளங்கும் நாகூர் ஆண்டகையின் தர்காவுல கிபி 1753 தஞ்சை மன்னன் துல்தாஜி பல திருப்பணிகள் செய்ததோட அந்த தர்காவின் பராமரிப்புக்காக 15 கிராமங்களை வழங்கி இருப்பதாகும். கமுதி பள்ளிவாசலை நிர்மாணிக்க 200 ஆண்டுகளுக்கு முன்னர் நல்லுத்தேவர் என்பவர் 78 ஏக்கர் நிலக்கொடை வழங்கியிருக்கிறார். இவை போன்று தமிழ் சமுதாயத்துல தமிழக இஸ்லாமியர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையில நிலவிய சமூக ஒற்றுமை, சௌஜன்யம் தொடர்ந்ததற்கான பல சான்றுகள் காலத்தால அழிக்கப்பட்டு விட்டதால் அவை நமக்கு கிடைக்காமே போயிருச்சு. இங்கனும் தமிழ் சமுதாயத்துல இஸ்லாமியர்களது ஆத்மீக தேவைகளை மதித்து உதவிய இந்து சகோதரர்களுக்கு தங்களால இயன்ற வகையில இஸ்லாமியர்களும் ஒத்துழைப்பும் உதவியும் நல்கிய செய்திகளை ஒரு சில ஆவணங்களும் அறிவிக்குது. காஞ்சி சங்கராச்சாரிய சுவாமிகளையும் அவரது காஞ்சி மடத்தையும் பற்றியும் அறியாதவர் இருக்க முடியாது. 13ஆம் நூற்றாண்டுல நிறுவப்பட்ட இம்மடத்துல பூசையும் அன்னதானமும் நடைபெறுவதற்காக தில்லி பேரரசர் பகதூர் ஷா 115 வராகன் தானம் வழங்கி கிபி 1710 ஆணை ஒன்று பிறப்பித்தார். செங்கை மாவட்டம் மேல்பாக்கம் கிராம வருவாயிலிருந்து பெற்றுக்கொள்ளுமாறு பாரசீக தெலுங்கு சமஸ்கிருத வாசகங்களுடைய அந்த செப்பேடு உள்ளது. அவைகளில் இன்னொன்று சேலம் மாவட்டம் மின்னக்கல் கிராமத்துல நிர்மாணிக்கப்பட்ட ருக்மிணி சமேத கோபாலகிருஷ்ணன் ஆலயத்துக்கு தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியை சில ஆண்டுகள் தமது ஆட்சிக்குள் வைத்திருந்த மைசூர் மன்னன் திப்பு சுல்தான் ஆண்டுதோறும் 575 வராகன் மானியம் வழங்க ஏற்பாடு செய்ததாகும். அதோட கோயம்புத்தூருக்கு அருகில் உள்ள குறிச்சி அப்படிங்கிற ஊரில் உள்ள செல்லாண்டியம்மன் கோயிலுக்கும் அவர் பல மானியங்களையும் வழங்கியுள்ளார். மேலும் அவர் ஸ்ரீரங்கப்பட்டினம் பெருமாள் கோயில், சிருங்கேரி சாரதா பீடமடம், குருவாயூர் கிருஷ்ணன் கோயில் ஆகிய சமய சார்புடைய நிறுவனங்களுக்கு அளித்துள்ள தானங்களை இங்கு குறிப்பிடுதல் பொருத்தமுடையதுன்னு நினைக்கிறேன். இவை அனைத்தையும் ஒன்று சேர இணைத்து சிந்தித்தால் திப்பு சுல்தானை பற்றி தமிழ்நாட்டில் உலவுகின்ற ஒரு சில கட்டுக்கதைகளை சுட்டெரித்து விடும் சரித்திர சான்றுகள் இவை அப்படிங்கிறத உணர முடியும். அதோடு சிறந்த பேரறிஞரும் விடுதலை வீரருமான அந்த மன்னனை மக்கள் மத்தியில இழிவுபடுத்துவதற்காக அவரது பரம வைரிகளான வெள்ளை பரங்கிகள் திரித்துவிட்ட பொய்மை சரடுகள் அவை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தில்லி பேரரசது பிரதிநிதியாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்த ஆற்காடு நவாப்கள்ல ஒருவரான அன்வர்திகான் திருநெல்வேலி காந்திமதி அம்மன் ஆலயத்திற்கு சுவாமி திருமேனி ஒன்றை செய்வித்து உதவினார். இன்னும் அந்த திருமேனி ஆற்காட்டு நவாப்பை நினைவூட்டும் வகையில அனவரதநாதன் என அழைக்கப்படுகிறது. இதனை போன்ற திருவுத்திர கோசமங்கை திருத்தலத்துல எழுந்திருந்தியுள்ள தென்னாடுடைய சிவனுக்கு திருவாட்சி இல்லாத குறையை நீக்கி மதுரை முகமது இஸ்மாயில் என்ற இஸ்லாமிய குடிமகன் 8 அடி உயர வெண்கல திருவாட்சியை தயாரித்து வழங்கியிருக்கிறார். அந்த ஆலயத்துல பழமையான சிறப்பு பொருட்கள்ல ஒன்றாக அந்த திருவாட்சி இன்னைக்கும் காட்சி அளித்துக் கொண்டு விளங்குகிறது. இத்தகைய சமய பேதங்கள் நீங்கிய நட்பு சூழ்நிலையில தமிழக இஸ்லாமியர்கள் வாழ்ந்த வாழ்க்கை நிகழ்ச்சி சிலவற்றை வரலாற்று நமக்கு நினைவுறுத்தி கொண்டே இருக்கிறது. கிபி 1311 தென்னாட்டு அரசியல்ல குழப்பம் நிலவியது. பாண்டிய பேரரசு தளர்ந்து மெலிந்த சிம்மத்தை போன்று பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தது. தாயாதி சண்டைகள் சூடுபிடித்து தங்களது கட்சிக்கு வெளி உதவியை நாடிக்கொண்டிருந்த நேரம். அப்பொழுது தில்லி பேரரசின் தளபதி மாலிக் நாயிப் கர்நாடகத்துல துவார சமுத்திரத்துல ஹொய்சால மன்னருடன் போர்ல ஈடுபட்டு இருந்தார். மதுரை அரசு கட்டில பெற சுந்தரபாண்டியன் தில்லியில அலாவுதீன் அவைக்கு சென்று உதவி கேட்டார். சுந்தரபாண்டியனுக்கு உதவ தில்லி தளபதிக்கு கட்டளை அனுப்பப்பட்டது. தில்லி படைகள் மதுரை நோக்கி புறப்பட்டன. வழியில கண்ணனூர் கொப்பத்துல வீரபாண்டியன் படைகளை தில்லி தளபதி மாலிக் கபூர் போரில் சந்தித்தான். தோல்வியுற்றான். கைது செய்யப்பட்ட வீரபாண்டியனது வீரர்கள் தில்லி தளபதி முன்பு கொண்டு வரப்பட்டனர். அவர்களில் பெரும் அளவில் தமிழக இஸ்லாமியர்களும் இருப்பதை அறிய தளபதிக்கு கோபம் பொங்கி வழிந்திருக்கிறது. தான் ஒரு முஸ்லிம் என்பதை அறிந்தும் தனக்கு உதவாம தனக்கு எதிராக இந்து மன்னனான வீரபாண்டியனுக்காக போரிட்ட இன துரோகிகள் என அவர்களை கருதி கொன்று விடும்படி உத்தரவிட்டான். அந்த வீரர்களும் தாங்கள் எதிரியின் வாளால் மடியவிருப்பது உறுதி என உணர்ந்து எஞ்சிய சில வினாடிகளையும் இறைவனது சிந்தனையில கழிக்க இஸ்லாமிய தாரக மந்திரத்தை முணுமுணுத்த ஆரம்பிச்சாங்க. இறைவன் ஒருவன் என்ற அந்த ஏகத்துவ முழக்கம் தளபதியின் உள்ளத்தில் அச்சத்தை ஊட்டியது. இஸ்லாமியன் ஒருவன் பிரிதொரு இஸ்லாமியனை எதிரியாக கருதாம உடன் பிறந்த சகோதரனாக கருத வேண்டும் என்ற சமய உணர்வு மேலிட அவர்கள் அனைவரையும் உடனே விடுதலை செய்து ஆணையிட்டான். இதனை நேரில் கண்ட வரலாற்று ஆசிரியர் அமீர் குஸ்ரு வீரபாண்டியனுக்காக போரிட்ட தமிழக இஸ்லாமியர் தோற்றத்துல வேறுபட்டவர்களாக இருந்தாலும் இஸ்லாத்தினின்றும் மாறுபட்டவர்களாக இல்லாததாலும் இஸ்லாமிய தாரக மந்திரத்தை முழக்கியதாலும் உயிர் பிழைத்தனர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். 16வது நூற்றாண்டின் துவக்கத்துல கிழக்கு கடற்கரையில போர்ச்சுகீசியரின் செல்வாக்கும் பிடிப்பும் வலுத்திருந்தது. காரணம், அப்பொழுது மதுரையை மையமாக கொண்டிருந்த விஜயநகர நாயக்கர் பிரதிநிதிகள் கடற்கரை பகுதிகளில் கவனம் செலுத்தல. கப்பற்படை அவர்களிடம் இல்லாததும் அதற்கு முக்கியமான காரணம். கிழக்கு ராமநாதபுரம் பகுதியில தங்கள் சமய பிரச்சாரத்துல ஈடுபட்டிருந்த போர்ச்சுகீசியர் வேதாளையில ஒரு மண் கோட்டை ஒன்றை கட்டி அங்கு ஒரு படையணியை நிலை கொள்ளுமாறு செய்தாங்க. அதோட அதற்கு அண்மையில ராமேஸ்வரம் சாலையில ஒரு அகழியையும் தோண்டி ராமேஸ்வரம் செல்லும் பயணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தியதோட அவர்களிடம் சங்கம் வசூலித்து வந்திருக்காங்க. அதனால பயணிகளுக்கு தொந்தரவு மற்றும் ராமேஸ்வரத்துல உள்ள குருக்களது வருமானமும் பாதிக்கப்பட்டது. இதனை நிவர்த்தி செய்ய வந்த நாயக்கர் படையோட அங்குள்ள இஸ்லாமியரும் பெரும் அளவில் சேர்ந்து கொண்டு போர்ச்சுகீசியருக்கு எதிராக போரிட்டதும் அவர்களை அழித்து வேதாளையை விட்டு அவர்கள் கடல் மார்க்கமாக ஓடுமாறு செய்திருக்காங்க. ராமேஸ்வரம் யாத்திரை செல்லும் பயணிகள் சிரமம் நீங்கி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி நடந்தது கிபி 1549ல. தமிழகம் போந்த இஸ்லாமிய மனித புனிதர்கள்ல முக்கியமானவர் நாகூர் சாகுல் ஹமீது ஆண்டகையார். 15ஆம் நூற்றாண்டுல தமிழகத்தில் அன்பையும் சகோதர உணர்வையும் மக்களிடையே தளிர்க்க செய்தவர்கள் அவர்கள். செயற்கரிய செய்வர் பெரியர் என்ற வள்ளுவத்துக்கு எடுத்துக்காட்டா வாழ்ந்து சமுதாயத்தோட சகல துறைகளையும் ஏக தெய்வ நம்பிக்கையையும் சகிப்புத்தன்மையையும் கமல செய்த சான்றோர். அவரது இளவலான பாபா பக்ருதீனும் மறை வழி நின்று மனித நேயம் காத்து வந்தாங்க. ஒரு சமயம் சேது நாட்டிற்கும் சோழ நாட்டிற்கும் இடைப்பட்ட காநாட்டில அவர் தங்கி இருந்த போது அந்த வழியில தஞ்சையிலிருந்து ராமேஸ்வரம் தல யாத்திரை சென்ற அந்தன பெண்மணிகள் ஏழுவரை ஆறலை கள்வர்கள் வழிமறித்திருக்காங்க. நிராதரவா நின்று தவித்த அவர்களது நிலை கண்டு நெஞ்சுருகிய இறை நேசர் அவர்கள் தமது அறிவுரையினால கள்ளர்களை திருத்தி அந்தன பெண்களை காக்க முற்பட்ட போது கள்வர்களால் கொலையுண்டு இறந்திருக்கிறார். தாய் குலத்திற்கு ஏற்றம் காண முனைந்து தியாகியான அவரது நினைவு என்றென்றும் போற்றி பரவத்தக்கதொன்று. மதத்தை எதிர்த்து அறத்தை காக்க முற்பட்ட அவரது நினைவை காட்டு பாவா சாஹிபு அம்மானை, காட்டு பாவா சாஹிபு காரணீகம் அப்படிங்கிற சிற்றிலக்கியங்கள் காலமெல்லாம் போற்றி பரவி நிற்கிறது. புதுக்கோட்டைக்கு அண்மையில் அமைந்துள்ள அந்த புனிதரது அடக்கவிடங்கள் நடைபெறும் கந்தூரி விழாவுல கள்வர் இனத்தவர் மிகுந்த மன நெகிழ்வோட இன்னைக்கும் ஈடுபடுதல் குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த நிகழ்ச்சியை போன்று இன்னொரு அவல நிகழ்ச்சி தமிழக வரலாற்றுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது என்னன்னா, கிபி 1614ஆம் ஆண்டு பட்டயம் ஒன்றிலிருந்து தெரிய வருகிறது. இந்த பட்டயத்தின்படி பிராமண பெண் ஒருத்தி வள்ளத்திலிருந்து தஞ்சாவூருக்கு செல்லும் போது காட்டு பாதையில கள்ளர்கள் அவளை வழிமறிச்சிருக்காங்க. அந்த சமயம் அந்த பாதையில வந்த இஸ்லாமிய துறவியிடம் அடைக்கலம் கோரியிருக்கிறார். துறவியும் அந்த பிராமண பெண்ணுக்காக கள்ளரிடம் பரிந்து பேசி அவளுக்கு ஊர் இழைக்க வேண்டாம் அப்படின்னு கெஞ்சி இருக்கிறார். ஆனா அவர்கள் பக்கீர் சாஹிபுவை குத்தி போட்டிருக்காங்க. அவள் நாக்கை பிடுங்கி கொண்டு செத்து போயிருக்கிறார். அந்த பெண்ணுக்காக இஸ்லாமிய துறவியும் இஸ்லாமிய துறவியின் நிமித்தம் இந்து பெண்ணும் தங்களது இன்னுயிரை பறிகொடுத்த பாங்கின அந்த பட்டயம் சொல்லுது. தென்னகத்தை கைப்பற்ற அனுப்பப்பட்ட தில்லி பேரரசர் அவுரங்கசீப்பின் படைக்கு செஞ்சிக்கோட்டிலிருந்து பெருத்த ஏமாற்றம் காத்திருந்தது. எத்தனையோ குறுநில மன்னர்களையும் அவர்களது கோட்டைகளையும் எளிதில் முகலாய பேரரசில் இணைத்த தில்லி தளபதிகளுக்கு செஞ்சி ஒரு பெரிய வினாக்குறியா இருந்தது. வீரத்தையும் விவேகத்தையும் ஆதாரமாக கொண்டு முகலாய படைகளை எதிர்த்தவர்கள் கூட முகலாய படைபலத்தின் முன்னே இலவம் பஞ்ச போல பறந்தோடி மறைந்திருக்காங்க. அல்லது இன துரோகிகளின் வஞ்சனையால எளிதில் காட்டி கொடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டனர். ஆனா செஞ்சிக்கோட்டை கிபி 1714 தில்லி ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நின்றது. தேசிங்கு மன்னனது சுதந்திர ஆர்வம் இறுதி வரை குறையவே இல்லை. ஆனா கோட்டைக்குள்ள இருப்பில் இருந்த எல்லா பொருட்களுக்கும் தட்டுப்பாடு ஏற்படும் நிலை. முடிவு முற்றுகையை தகர்க்க இறுதி போர் தொடுப்பதை தவிர வேறு வழி இல்லை என்ற நிலை. எதிரிக்கு அடிபணிந்து வாழ்வதை விட மாற்றானை எதிர்த்து மோதி மடிந்து விடுவது புனிதமானது அப்படின்னு தேசிங்க மன்னன் முடிவு செய்திருக்கிறார். தனது முடிவை தனது உயிர்த்தோழன் மகத்மானுக்கு சொல்லி அனுப்பியிருக்கிறார். அப்பொழுது மகமத் கான் வழுதாவூர்ல மணமேடையில இருந்திருக்கிறார். மங்கள வாத்தியங்கள் முழங்கிய இனிய ஓசையை மறைத்து போர் முரசின் படபடப்பு கோட்டை மதில்களில் இருந்த போர் முரசுகள் அதிர்ந்திருக்கிறது. தனது வாழ்க்கை துணைவியின் கரம் பற்றும் மங்கள விழா கற்பனைகள்ல ஆழ்ந்து இருந்த அவனது சிந்தனையை அந்த போர் பரணி கலைத்திருக்கிறது. அவ்வளவுதான், மகமத் கான் வீறு கொண்டு எழுந்திருக்கார். வாளையும் வேலையும் அவனது கரங்கள் விரைந்து ஏந்திருக்கிறது. அவனது மனக்கோலம் இமை பொழுதுல போர்க்கோலமாக மாறியது. ஆட்டுக்கிடையில புகுந்த அரிமா போல போர்க்களத்துல புகுந்தார். தனது உயிர் தோழனான தேசிங்கிற்கு உறுதுணையாக நின்று போராடினார். தனது நண்பனை சூழ்ந்த முகலாய பெரும்படையை சின்ன பின்னமாக்கி இருக்கிறார். என்றாலும் புற்றீசல் போல புறப்பட்டு வந்த எதிரிகளின் ராட்சத தாக்குதலின் முன்னால் ஆற்றலும் பேரார்வமும் மிக்க அந்த இளைஞனது போராட்டம் எடுபடவில்லை. தமிழ் மண்ணுல மலர்ந்து மனம் பரப்பி கால வெளியில மறைந்து விட்ட இந்த இனிய மலர்கள் காலமெல்லாம் மக்கள் மனதுல வரலாற்றுல மனம் பரப்பும் ஒரு வாடா மலர்களாக விளங்கி வருகிறவர்கள். நமது தாயகத்தின் சமய ஒற்றுமையையும் மனிதாபிமான உணர்வுகளையும் உந்து சக்தியாக கொண்டு ஆன்மநேய ஒருமைப்பாட்டை கட்டி காத்த எழுந்த இளம் உள்ளங்கள் இவர்களெல்லாம். நன்றி, வணக்கம்.